கவர்மெண்ட் போட்டு கொடுத்துருக்குதா உங்களுக்கு?
கேஸ் போடுவீங்களா? பொய் கேஸ்? பொய் கேஸ் போடுறீங்களா நீங்க?
பொய் கேஸ்ல உண்மை கேஸே போட்டுக்குது. ஆல்ரெடி போட்டுக்குது.
அப்புறம் போடும் போது பாத்துக்கன்றீங்க.
பொய் கேஸ் எல்லாம் இல்ல, உண்மையான கேஸே போட்டுக்குது.
கேஸ் போடுறேன் பாத்துக்கன்றீங்க நீங்க.
கண்டிப்பா போடுவேன்.
நீங்க போடுங்க, போடுங்க நீங்க, அப்புறம் நீங்க போடுங்க, அப்புறம்
கண்டிப்பா போடதான் போறேன். கண்டிப்பா போடுவேன் கேஸ். எத்தனை பேர் இங்க போயிட்டு திருட்டுத்தனமா காட்டுக்குள்ள நுழைஞ்சு ரோடு போட்டு பண்ணீங்களோ எல்லா கேஸும் 2 வருஷமா கோர்ட்ல பெண்டிங்ல இருக்கு.
சரி, எத்தனை பார்க்கலாம்.
ஒண்ணு ஒண்ணா வெளியே எடுத்து வந்துடுவேன். அன்னைக்கு தெரியும் உங்களுக்கு.
ஓகே.
நான் கண்டிப்பா கேஸ் போடுவேன். போடாமலாம் விட
போடுங்க சார், பாத்துக்கலாம். அதை தான் சொல்றேன் நானு. வேற என்ன சொல்றேன்
போட மாட்டேன்னு சொல்லவே இல்லைங்க. கண்டிப்பா போடுவேன்.
போடுங்க, போடும் போது போடுங்களா?
என்கொயரி போயிட்டு இருக்கு. யாரு? கண்டிப்பா பாருங்க. நீங்க இங்க இருந்து பார்த்துன்னு தான் இருப்பேன். நான் போட்டு
நான் பார்த்துன்னு தான் இருப்பேன். நீங்க போங்க. நீங்க
நான் சைலண்டா போட்டு போயினே இருப்பேன்.
சைலண்டா போட்டு நீங்க ஒண்ணு, நீ என்ன போட்டு ஒண்ணும் பண்ண முடியாது.
அதேதான் நானும் சொல்றேன்.
நீங்க எங்க போவீங்க? கேஸ் போட்டு நீங்க எந்த பக்கம் போயிடுவீங்க?
நான் இங்கே தான் இருப்பேன்.
நானும் இங்க தான் இருப்பேன்.
அப்போ ஒண்ணு எங்க போவேன்?
அப்ப நான் பார்த்து நான் பண்றேன்.
என்ன பண்ண?
ஆமா, நான் கேஸ் போட்டு போயிட்டு போட்டு போங்க. நான் பாத்துக்கிறேன் தான் சொல்றேன்.
விட்னஸ் சொல்லவும் நான் தான் வர போறேன். போறவங்களும் நீயும் வந்துதான் ஆகணும். வரதான் போறீங்க வரிசையா.
சரி, ரைட்டு.
எத்தனை பேர் வரீங்கன்றது
என் அட்ரஸும் வச்சுக்க, அது பாத்துக்கலாம். என்ன நடக்குது பாத்துக்கலாம்.
எல்லாமே வச்சுக்கிறேன். இல்லாமலாம் இல்ல.
எல்லாம் வச்சுக்கோங்க, போடுங்க, நான் பாத்துக்கிறேன்.
ஒண்ணு ஒண்ணா எடுத்துட்டேன்.
ஆ, எடுத்துக்கங்க.
எத்தனை பேர் உள்ள வந்தீங்க போனீங்கன்னு எல்லா டீட்டெயிலும் எடுத்து வச்சுருக்கேன்.
எல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க, பார்த்து. ஓகே, நான் பார்த்துக்கிறேன், விடுங்க. நீங்கள் போடும் போது நான் பார்த்துக்கிறேன், போங்க. ஆ, போ.
ஓடிலாம் போக மாட்டேன்.
நானும் ஓடி போக மாட்டேன், இங்கே தான் இருப்பேன். அட்ரஸோட கொடுக்குறேன்ல, போ, பார்த்துக்கலாம் போ. மயிரும் அவன்கிட்ட பையன்.